ஆர்ஆர்பியில் பெரும் பணியிடங்கள். டுவெல்த் பாஸ் மட்டும் போதும். பாராமெடிக்கல் வேலை சம்பளம் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு முதல். முழு விவரங்களுடன் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Nadu Private and Government Jobs Update YouTube channel. தமிழில் அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை தெளிவாக தரும் நம்பகமான சேனல். இன்றைய சூப்பர் அப்டேட் என்னவென்று பார்ப்போம் வாங்க. RRB Paramedical Recruitment ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பற்றிய வேலை விவரங்கள். அறிவிப்பு வெளியீடுபடி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு. பதவிகள்: நர்சிங் சூப்பரண்டன்ட், சம்பளம் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் முதல். ஏஜ் லிமிட் இருபது முதல் நாற்பது வரை. டோட்டல் வேக்கன்சிஸ் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்தபடியாக டயாலிசிஸ் டெக்னீஷியன், சம்பளம் முப்பத்தையாயிரத்தி நானூறு வரை. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா இருபதுலேருந்து முப்பத்தி மூணு வரை. வேக்கன்சி பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது. ஹெல்த் அண்ட்